உழவுக்கு கை கொடுப்போம். தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களையும் நம்ம Pannaikkaran குடும்பத்திற்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் நிதிஷ். பொதுவா இந்த குருநாதசுவாமி கோயில் திருவிழா அப்படின்னாவே வந்து பாத்தீங்க அப்படின்னா குதிரை சந்தை ரொம்ப ஃபேமஸ்ன்னு தெரியுங்க. ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா கடந்த இரண்டு மூன்று நாட்களா நம்ம தொடர்ந்து வந்து வீடியோக்கள்ல வந்து நம்ம குதிரை சந்தை வந்து ரொம்ப அரு அருமையா எடுத்து போட்டுட்டு இருக்கோம். குதிரை சந்தை மட்டும் இல்லாம மாட்டு சந்தை பத்தியும் நம்ம விரிவா போட்டுட்டு இருக்கோங்க. அதுல இந்த குதிரை அப்படின்னு எடுத்தாவே வந்து பொதுவா சொல்றது என்ன அப்படின்னா தமிழ்நாட்டோட அந்த காத்தியவாரி, அதுக்கப்புறம் இந்த மார்வாரி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இங்கிலீஷ் பிரீடு, அரேபியன் பிரீடு, இந்த மாதிரி பெரிய பெரிய குதிரைகள் மட்டும் தான் சொல்லுவோம். அது மட்டும் இல்லைங்க, இந்த நாட்டு குதிரை அப்படிங்கிற இந்த குதிரைகளும் வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டோட பாரம்பரிய ஒரு குதிரை இனம் தாங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல பரவ குதிரைகள் தான் சொல்லணும். பாக்கறதுக்கு சின்ன சைஸ்ல இருந்தாலும் இந்த குதிரைகள் வந்து எவ்வளவு சூப்பரா இருக்கும். வண்டி இழுக்கிறதுக்கும் சரி, ரேஸுக்கும் சரி, எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த குதிரைகள் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். இதுலயே கொஞ்சம் பெரிய ரகமா இருக்கிறத வந்து ஏறு சவாரிக்கும் பயன்படுத்திட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இந்த நாட்டு குதிரை இனம் எதற்காக வளர்த்துறாங்க, எத்தனை எண்ணிக்கையில வந்து வளர்த்துறாங்க, என்னென்ன நிறத்துல வச்சிருக்காங்க, அது மட்டும் இல்லாம இந்த
என்ன விலைக்கு விற்கிறாங்க அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் ரொம்ப விரிவா கேட்டு தெரிஞ்சுக்க போறோங்க. அதுக்கு முன்னாடி நீங்க செய்ய வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. நீங்க நம்ம சேனலுக்கு புதியவரா இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம்.
அண்ணா வணக்கம். உங்க பேரு, எங்கிருந்து வந்திருக்கீங்க?
அண்ணா வணக்கண்ணா. நான் என் பேர் கார்த்தி, பவான்லேருந்து வந்திருக்கேன்.
பவானில இருந்து வந்திருக்கீங்க.
ஆமாண்ணா.
எத்தனை குதிரைகள் கொண்டு வந்திருக்கீங்க?
நான் மொத்தம் ஆறு கூரை கொண்டாந்துச்சுண்ணா.
சரிங்க, வியாபாரம் ஆயிடுச்சு.
ரெண்டு கூரை வியாபாரம் ஆயிடுச்சுண்ணா. ஆமாம்.
என்னென்ன ரேட்டு கொடுத்துருக்கீங்க?
நான் ஒன்று அறுபது ரூபாய்க்கு கொடுச்சுன்னா ஒரு எழுபது ரூபாய்க்கு ஒன்று கொடுத்துச்சுண்ணா.
ஓ, நாட்டு குதிரையே வந்து அறுபது ரூபா எழுபது ரூபாய்க்கெல்லாம் போகுதுங்களா?
நான் ரேக்லா பர்பியூஸ் இது அது கொடுத்துச்சுண்ணா.
சரிங்க சரிங்க சரிங்க. ஓகே. இப்போ பொதுவா வந்து குதிரை அப்படின்னு எடுத்துட்டா எல்லாருமே பெரிய பெரிய குதிரைகள் தான் வளர்த்தணும்னு ஆசைப்படுவாங்க. பார்த்தாவே ஒரு ஜைஜாண்டிக்கா இருக்கும்னு நினைப்பாங்க. நாட்டு குதிரைகளை நம்ம எதுக்காக வளர்த்துறோம்?
நாட்டுக்கூரை வந்து ரேக்லா ரேஸுக்கு பர்பியூஸ் பண்ணுறோண்ணா.
சரிங்க,
ரேக்லா ரேஸு அப்புறம் அந்த ஆதி காலத்துலேருந்து நாட்டுக்கூரை தாண்ணா. இப்போ இப்போ வந்தால் தான் காட்டு வாடி வேணும்.
நாட்டு குதிரை தான். அதெல்லாம் இப்போ வந்ததுதான், ஆதி காலத்துல இருந்து நாட்டு குதிரைகள் தான்.
அது ஆமாண்ணா, நாட்டுக்கூரை தானே. வண்டி இழுத்ததுலேருந்து அந்த காலத்து வண்டி ஓட்டுனதுலேருந்து நாட்டுக்கூரை தாண்ணா.
ஓகேங்க. இப்போ
பவானி கோமாளத்தில் மட்டும் ஐநூறு வண்டி பக்கம் ஓடிச்சுண்ணா. எனக்கு தெரியாது, அந்த காலத்தை சொல்லியிருக்காங்க, பெரியவங்க சொல்லியிருக்காங்கண்ணா.
okay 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 okay. அதாவது வந்து டிராவல் பண்றதுக்கு ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு பயணம் பண்றதுக்கு வந்து இந்த குதிரை தான் சிறந்தது.
ஆமாண்ணா. இதில் போகலாண்ணா இருபது கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டர் போயிட்டு இருபது கிலோமீட்டர் ரிட்டர்ன் வரலாண்ணா. அதில் ஆ வரலாண்ணா, வரலாம்.
அவ்வளவு தூரம் போயிட்டு அவ்வளவு தூரம் வர முடியுங்களா?
இங்கிருந்து நாங்கள் பவான்லேருந்து அந்தியூர் வந்துட்டு போவோம்.
சரி சரி சரி. ஓ, ஆனா அந்த குதிரைகள் அவ்வளவு தூரம் போக முடியாது இல்லைங்களா?
கோயிலுக்கு வந்து அந்தியூர் கூட வந்து ரிட்டர்ன் போவோம். அதில் அவ்வளோ தூரம் வர முடியாதுண்ணா. ஆ அதில் வர முடியாதுண்ணா.
சரிங்க சரிங்க. இந்த அந்தியூர் குருநாதசுவாமி கோயில் திருவிழாக்கு எத்தனை ஆண்டு காலமா வந்துகிட்டு இருக்கீங்க?
நான் எனக்கு விவரம் தெரிஞ்ச காலத்துலேருந்து வந்துட்டு இருக்கிறேன்.
விவரம் தெரிஞ்சதுல இருந்து வந்துட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
குதிரை விவசாயம் இது எப்படி இருக்கு வியாபாரம்?
வியாபாரம் தோசம் கொஞ்சம் டல்லு தாண்ணா.
இந்த வருஷம் டல்லு இல்ல, வழக்கமா எப்படி இருக்கும்?
ஆமாம்ண்ணா. நல்லா தூரிக்க வழக்கம் எப்பயும் நல்லா இருக்குங்கண்ணா. இந்த வருஷம் கொஞ்சம் எல்லாம் டல்லுண்ணா.
சரிங்க.
மழை வந்து அதான் கொஞ்சம் டல்லாயிடுச்சு.
எந்தெந்த ஊர்ல இருந்தெல்லாம் இந்த குதிரை வாங்குறதுக்காக வர்றாங்க?
எல்லா ஊர்லேருந்து வருவாங்கண்ணா. கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாட்டில் நல்லா, கேரளா எல்லா பக்கம் இருந்து வருவாங்கண்ணா.
சரிங்க சரிங்க. ஓகே ஓகே. எல்லா பக்கம் இருந்து வராங்க.
ஆமாண்ணா.
இப்போ இந்த உயரம் கம்மியா இருக்கிறனால இந்த குதிரைகள் வந்து ஏறு சவாரி பண்ண முடியாது இல்லைங்களா?
இது ஏர் சவாரி பண்ணணும்ண்ணா.
வண்டி பூட்டுறக்கும் ரேஸுக்கும் மட்டும்தான் செட் ஆகும்.
ரேக்லா ரேஸுக்கு இந்த எல்லாமே ரேக்லா ரேஸ் போகிறீங்க தானே. இது வேற எதுக்கும் இல்லைண்ணா.
ஓகே ஓகே ஓகே. இதுகளுக்கும் வந்து அந்த பெரிய குதிரைகள் மாதிரி ஏதாவது ஷோ நடக்குதுங்களா?
இதுக்கெல்லாம் ஷோ இல்லைண்ணா.
ஷோ எல்லாம் இல்ல, ஒன்லி ரேஸ் பர்பஸ்க்காக தான்.
ஆ ஷோ இல்லை, ரேஸு
சரிங்க. இப்போ நீங்க வந்து குதிரை குட்டிகள் வந்து விற்பனை பண்ணிட்டு இருக்கீங்களா?
அண்ணா. ஆமாம்ண்ணா.
உங்களோட தொடர்பு என்ன கொஞ்சம் சொல்லிடுங்களா?
நான் அறுபத்தி மூணு அறுபத்தி மூணு எண்பது எண்பத்தாறு ஐம்பத்தொம்போது பதினேழுங்கண்ணா.
ஆ அங்க சரி ம்
பேர் கார்த்திங்கண்ணா.
பதினேழு. ஓகே, உங்களை கூப்பிட்டா குதிரைகள் வாங்கிக்கலாம்.
ஆமாம்ண்ணா, வாங்கிக்கலாம்ண்ணா.
என்ன ரேட்லேருந்து கொடுப்பீங்க?
என்ன இப்போ குதிரை கேட்காத பொறுத்து தாண்ணா.
சரிங்க, சுமாரா ஒரு மினிமம் ரேட்டுனா என்ன ரேட்லேருந்து கிடைக்கும்?
இப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று. நான் இருபது ரூபாயிலேருந்து குட்டி கிடைக்கும்ண்ணா, நல்லா குட்டி.
இருபது. அண்ணா வணக்கம், உங்க பேரு, எங்கிருந்து வந்திருக்கீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அண்ணா என் பேர் ஆனந்த், ஈரோடு மாவட்டம் பவானி.
பவானிலேருந்து வந்திருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணா, எத்தனை குதிரைகள் கொண்டு வந்திருக்கீங்க?
பாஞ்சு கூரை கொண்டாந்துருக்குங்க.
பதினஞ்சு குதிரைகள் கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாங்க.
எல்லாமே மட்ட ரகங்களா, மட்ட குதிரைகளா?
எல்லாம் நாட்டு கூரைங்கண்ணா.
நாட்டு குதிரைகள்.
ஆமாங்கண்ணா.
ஓகேங்கண்ணா. பொதுவாக வந்து குதிரைகள் அப்படின்னா வந்து காத்தியவாரி, மார்வாரி, அதுக்கப்புறம் இன்னும் வந்து இங்கிலீஷ் பிரீடு, அந்த மாதிரி பெரிய பெரிய குதிரைகளை போவாங்க. நீங்க வந்து இந்த சின்ன குதிரைகளை வளர்த்துறதுக்கு என்ன காரணங்க?
இதெல்லாம் ரேஸ் கூரைங்கண்ணா, பந்தி ஓர கூரைங்க.
பந்தயம் ஓடுற குதிரை.
ஆமாங்கண்ணா.
Okay okay. பந்தயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாட்டு குதிரைகள் தான் சிறப்பாக இருக்குங்களா?
ஆமாம், சிறப்பாக இருக்குண்ணா. அந்த கூரைங்க சிறப்பாக இருக்காதுங்கண்ணா.
எப்படி இது வந்து இந்த ரேக்லா பந்தயத்துக்காக இல்லைங்களா, வண்டி பூட்டி ஓட்டுறது?
ரேக்லா பந்தி இருக்கு. ஆ, ரேக்லா பந்தயத்துக்கோசரம் வச்சுருக்கோம்.
ஓகேங்கண்ணா ஓகேங்கண்ணா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை ஆண்டு காலமா இந்த குதிரை வளர்ப்புல ஈடுபட்டுட்டு வரீங்க?
ஒரு பன்னெண்டு வருஷமாக இருக்கு.
பன்னெண்டு வருஷமா.
ஆமாம், பன்னெண்டு வருஷமாக வந்துட்டு இருக்கு.
இந்த சந்தைக்கு வர்றது எத்தனை வருஷமா? பன்னெண்டு வருஷமா வந்துட்டு இருக்கீங்க. எப்படிங்கண்ணா வியாபாரம் எப்படி இருக்குங்க?
வியாபாரம் இந்த வருஷம் டல்லு தாங்கண்ணா. மழை பெஞ்ச நாள் டல்லு தாங்க.
இந்த வருஷம் டல்லு.
வியாபாரம் இல்லைங்கண்ணா.
சரிங்க. பொதுவாக வந்து வியாபாரம் இங்கே அந்தியூர் சந்தையில நாட்டு குதிரைகள் வியாபாரம் எப்படி இருக்குங்க?
நல்லா விற்கிங்கண்ணா, நல்ல வியாபாரம் ஆகுங்கண்ணா. காட்டுக்காரு, தோட்டத்துக்காரு,
ஏன்னா இப்போ இந்த பெரிய பெரிய குதிரைகள்லாம் பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லட்சத்துல இருந்து ஐம்பது லட்சம் வரைக்குமே விலை சொல்றாங்க.
நாட்டுக்கோரையும் இப்போ அஞ்சு லட்ச ரூபாய்க்கு விற்கிதுங்கண்ணா.
நாட்டு குதிரை அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு விற்கிதா?
விற்கிதுங்கண்ணா.
ஆச்சரியமா இருக்குங்களே.
பந்தய ஓடி ஜெயிச்சு ப்ரைஸ் பண்ணால் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு கூரை விற்கிதுங்கண்ணா.
சரி சரி சரிங்கண்ணா. இந்த நாட்டு குதிரைகள் வந்து பாத்தீங்கன்னா பந்தயத்துக்காக மட்டுமே தான் வளர்த்துறாங்களா, வேற எந்த பர்பஸும் கிடையாதுங்களா?
தோட்டத்தில் வச்சிருக்கிறீங்க சென்டிமெண்ட்டுக்கு வச்சுருப்பாங்கண்ணா.
ஓகேங்க,
ரேஸ் கூரைக்காரர் ரேஸ் பந்தய ஓட்ட தான் வச்சுருப்பாங்கண்ணா.
பந்தயம் ஓட்டுறதுக்காக தான் வச்சிருக்காங்க.
ஆமாங்கண்ணா.
இந்த வருஷம் வந்து எதனால வந்து வியாபாரம் சுணக்கமா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
மழை காரணத்தினால தாங்க.
மழை காரணமாக.
ஆமாங்க.
ஆனா குதிரைகள் வரத்து அதிகமா தெரியுதுங்களே.
அதான் குதிரை நிறையா வந்திருக்குங்கண்ணா.
ஓகேங்க,
மழை காரணமான வியாபாரிங்க வரலைங்கண்ணா. காட்டுக்கார தோட்டத்துக்காரெல்லாம் வர முடியலைங்க. உள்ள சண்டைக்குள்ள சண்டைக்குள்ளே வர முடியலைங்க.
பெருசா வர முடியல, சந்தைக்குள்ள வர முடியல.
ஆமாங்க. அதனால தான் வியாபாரம் டல்லுங்க.
சரி சரி சரிங்க,
ஆனால் நல்ல கூரை நல்ல பணம் கொடுத்து வாங்கிட்டு தான் போகிறாங்க.
நல்லா போயிட்டு தான் இருக்கு.
ஆமாங்க.
நம்ம கொண்டு வந்த குதிரைகள் எத்தனை குதிரைகள் சேல்ஸ் ஆயிருக்குங்கண்ணா?
அஞ்சு கூரை கொடுத்துட்டாங்க.
அஞ்சு குதிரைகள் கொடுத்துருக்கீங்க.
அஞ்சு கூரை கொடுத்து
என்னென்ன ரேட்ல கொடுத்தீங்க?
ஒரு இருபத்தஞ்சு ரூபாய்க்கு ஒரு கூரை கொடுத்தேங்கண்ணா.
சரிங்க சரிங்க.
நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு ஒன்று கொடுத்தேங்க. முப்பது ரூபாய்க்கு ஒன்று கொடுத்தேங்க.
முப்பது ரூபாய்க்கு கொடுத்தீங்க. ஓகே ஓகே.
ஆ, பத்து பத்து ரூபாய்க்கு ரெண்டு குட்டி கொடுத்தேங்க.
பத்து பத்து ரூபாய்க்கு ரெண்டு குட்டி கொடுத்துருக்கீங்க.
ஆமாங்க.
அதாவது இந்த பால் குடிக்கிற குட்டிகள் இல்லைங்களா?
ஆ, சின்ன குட்டி கொடுத்தேங்க.
ஆனா இந்த பத்து ரூபாய் இருபது ரூபாய்க்கு வாங்குற அந்த பால் குடிக்கிற குட்டிகளை கொண்டு போய் நம்மளால வந்து காப்பாத்திட முடியுங்களா?
காப்பாற்றிடலாங்கண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எப்படிங்க?
மாட்டுப்பால் வச்சு காப்பாற்றிடலாம்னா பூசா தவிடு, கோதுமை தவிடுன்னு இருக்குதுங்கண்ணா. தவிடை கொடுத்து தோட்டத்தில் மேய்ச்சல் விட்டு ரெடி பண்ணிக்கலாங்க.
சரி ஓகே, அது மாதிரி பண்ணிக்கலாம்.
ஆ, ரெடி பண்ணிக்கலாங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா. அண்ணா நம்மகிட்ட நாட்டு குதிரைகள் மட்டும்தான் இருக்குங்களா இல்லை பெரிய குதிரைகளும் இருக்குங்களா?
பெரிய கூரை வச்சுருக்கேங்கண்ணா.
பெரிய குதிரைகளும் வச்சிருக்கீங்க.
ஆமாங்க, கொடுத்துட்டேன். ரெண்டு கூரை கொண்டாந்தாங்கன்னா கூரை கொடுத்துட்டேங்க. வெள்ளை கூரை, நுக்கரை கூரை, ரெண்டு கூரை கொண்டாந்தாங்கன்னா கூரை ரெண்டரை கொடுத்துட்டேங்க.
ஓகே ஓகே ஓகே. சரிங்க சரிங்க சரிங்க. இந்த அந்தியூர் சந்தை அப்படிங்கிறது வந்து இந்த குதிரைகளுக்கு ஏன் இவ்வளோ ஃபேமஸா இருக்குன்னா எத்தனை ஆண்டு காலமா இது நடந்துட்டு வருது?
ஆனால் சிப்பு சோழன் காலத்துலேருந்து நடந்துட்டு இருக்குதுண்ணா.
திப்பு சுல்தான் காலத்துல இருந்து.
நடந்துட்டு இருக்குதுண்ணா.
சரிங்க,
இது எப்படி சொல்லணும்னா எல்லா ஊருக்காரையும் ஒட்டுக்கா இந்த இடத்துல பார்க்கலாம்.
பார்க்கலாம். வருஷத்துக்கு ஒரு முறை வந்து எல்லா ஊர்க்காரங்களையும் பார்க்கலாம்.
எல்லா ஊருக்காரையும் எல்லா அதர் ஸ்டேட்டுக்காரையும் எல்லாத்தையும் ஒட்டுக்கா இந்த இடத்துல பார்க்கலாம். பத்து லட்சம் பேர் வந்துட்டு போகிறானுங்க.
சரிங்க சரி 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 சரி.
பத்து லட்சம் பேர் அசால்ட்.
அப்புறம் வந்து எப்படி இருக்குங்க?
நல்லா இருக்குங்கண்ணா.
நல்லா இருக்கு. இந்த வருஷம் தான் கொஞ்சம் சுணக்கம்.
மாடு மாடு குதிரை ஆடு நாய் எல்லா பொருளும் இங்கே வாங்கிக்கலாங்கண்ணா.
சரிங்க. சரி, எல்லாமே வாங்கலாம்.
எல்லா பொருளும் வாங்கிக்கலாங்க.
நமக்கு தேவையான கால்நடைகள் எல்லாமே இங்க கிடைக்கும்.
எல்லா கால்நடையும் இங்கே வாங்கி கொண்டு வந்து கொண்டு வந்துருங்க கொண்டு வந்துருங்க.
புதுசா ஆடுகளும் நிறைய பேர் கொண்டு வர ஆரம்பிச்சிருக்காங்க. சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
சண்டை கடை மதுரையிலேருந்து கொண்டாருங்கண்ணா.
ஆ, முட்டுக்கடை கொண்டு வராங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
ம மதுரையிலேருந்தே வராங்க. அண்ணா எந்தெந்த ஊர்ல இருந்தெல்லாம் இங்க வர்றாங்கண்ணா சந்தைகளுக்கு?
ஆனால் ஹைதராபாத்து, ஆந்திரா, கர்நாடகா, பெங்களூர், மைசூர், தமிழ்நாட்டில் எல்லா ஏரியாவையும், சேலம், ஆத்தூர் எல்லா ஊருக்காரும் இங்கே பார்க்கலாம்ண்ணா.
சரிங்க.
குதிரை சோக்குதாரி குதிரை சோக்குதாரி எல்லாத்தையும் ஒட்டுக்கா ஒரே இடத்துல பார்க்கலாம்.
எல்லா ஊருக்காரங்களும் பார்க்கலாம். சரிங்க சரிங்க சரி. ஆனா இப்போ அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா போக்குவரத்துக்காக குதிரை இருந்தது. ராஜாக்கள் காலத்துல அவங்க யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, போர்கள் எல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த காலத்துல குதிரை வளர்த்த வேண்டிய அவ- சரி,
வேற யூஸ் எல்லாம் ஒன்றும் பெருசாக சொல்ல முடியாதுங்க.
பெரிய யூஸ் இல்ல.
பெரிய யூஸ் எல்லாம் இல்லை, ஜாலிக்கு
இதுக்கு பண்ற செலவு வந்து நம்ம லாபத்துல எடுக்க முடியுங்களா?
அப்படின்னு சொல்ல முடியாது. நே- நே- நம்ம நேரத்தில் சுழி சுத்தமாக ஒரு குட்டி போட்டால் குட்டி இருபது ரூபாய்க்கு விற்கலாங்கண்ணா.
சரிங்க,
இல்லை குட்டி போடலாம் விற்க முடியாதுங்கண்ணா.
விற்க முடியாது.
ஆமாங்க.
ஓகேண்ணா.
இது எப்படி சொல்கிறதுனா இப்போ ஒரு ஆசை தாங்க. இப்போ ஒரு கார் வாங்குறோம், ஒரு பைக் கேட்குறோம், அப்படி அப்படி வச்சிருக்க மாதிரி ஒரு குதிரை வச்சிருந்தா நல்லா இருக்கும்.
சரிங்க, ஓகே. அது மாதிரி ஆசைக்கு ஒரு குதிரை வச்சிருக்கணும்.
ஆமாங்க. ஐம்பது லட்ச ரூபா காரில் போகிறவங்க கூட குதிரையில் போனால் நின்று வேடிக்கை பார்த்துட்டு தான் போகணும்.
கட்டாயமா கட்டாயமா, அதுல எந்த மாற்று கருத்து கிடையாதுங்க.
ஆடி காரில் போகிறவங்க கூட நான் குதிரை சைக்கிள் தடவை வண்டி மாட்டு ரோட்டில் போனால் நின்று வேடிக்கை பார்த்துட்டு தான் போவாங்க.
நின்று வேடிக்கை பார்த்து போறாங்க.
ஆமாங்கண்ணா.
சரிங்க,
ஒரு ரவுண்டு ஏறிக்கிறேன், அது வரைக்கும் ஏற்றி கூட இறக்கணும்னு கேட்ட காலமெல்லாம் கேட்குறாங்க கேட்குறாங்க.
அதுதான் அதுதான் நம்ம கலாச்சாரம் இல்லைங்களா? அதான் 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 அதாங்க.
அதிக காலத்தில் வண்டி குதிரை வண்டி ஓடிட்டு இருந்துச்சுங்கன்னா இப்போ இல்லை.
சரிங்க,
ஆனால் அழியக்கூடாது இல்லைங்க அந்த வர்க்கம், அப்படியே கொண்டு வந்துட்டே இருக்கணும் இல்லைங்க.
கட்டாயமா கட்டாயமா. சரிங்க சரிங்க சரிங்க.
அதுக்கு தான் வச்சிருக்கிறது.
ஓகேங்கண்ணா. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா குதிரைகள் வாங்கணும் அப்படின்னா இந்த சுழி சுத்தமா வாங்கணுங்கிறாங்க. அது எவ்வளவு தூரம் உண்மை? சுழியை பார்த்து தான் குதிரை வாங்கணுமா?
ஆனால் நாங்கள் ரேஸ் ஓடுறவங்க நாங்கள் சுழி பார்க்க மாட்டோம்ண்ணா.
சரிங்க சரிங்க
சொந்த சொந்தமாக தோட்டத்துக்கார குதிரை வாங்கணும்னா சுழி பார்த்து தான் வாங்குவாங்கண்ணா.
சரிங்க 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 சரி சரிங்க.
சுழி பார்க்காம வாங்க மாட்டாங்கண்ணா.
Okay okay okay
அவங்க தோட்டத்தில் வந்து ஒருத்தர் வந்து எதுவும் தப்பு சொல்லக்கூடாதுங்க.
okay okay okay
சுழினா ஒம்பது சுழி பத்து சுழின்னு கண்டிஷனாக இருக்குதுங்க. பத்து சுழினா ராஜா சுழி போவாங்க.
okay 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 வாங்கிட்டு போவாங்க.
ஆமாம்
ஆனா இப்போ எனக்கு இந்த இடத்துல ஒரு சந்தேகம், சுழி சுத்தமா இல்லாத ஒரு குதிரை வாங்கிட்டோம்னு வைங்களேன், என்ன நடக்கும்? அதனால ஏன் வாங்கக்கூடாது?
அண்ணா, நம்ம நேரம் நல்லா இருந்தால் எல்லாம் நல்லா தான் நடக்கும்.
இந்த கேள்வி ஏன் கேட்கிறேன் அப்படின்னா, இந்த வட மாநிலத்தில் இருக்கிறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா குதிரையோட குவாலிட்டி தான் பாக்குறாங்க, சுழி பாக்குறது இல்ல இல்லைங்களா? அதனாலதான் கேட்கிறேன், சுழி சுத்தமா தான் குதிரை வாங்கணுமா?
அது ஒரு ஒரு மூட நம்பிக்கைங்கண்ணா.
சரி சரிங்க, ஒரு நம்பிக்கை.
சுழி சுத்தமாக வாங்கணும்னு ஒரு மூட நம்பிக்கை. மனுஷனுக்கு நேரம் நல்லா இருந்தால் நல்லது நடக்கும், நேரம் கெட்டு போனால் கெட்டது நடக்கும்.
சரிங்க, அதுக்கு இதுதான் காரணம்னு நம்ம எடுத்துக்கலாம்.
நாம் அதை காரணம் எடுத்துக்குவோம்.
சரி சரி சரி,
இப்போ நம்ம வீட்டில் ஒரு குழந்தை ஊனமாக போனால் நம்ம வச்சுக்குவோம், என்ன பண்ணுவோம்? இப்போ சுழி சுத்தமாக இப்போ சுழி கேட்டால் ஒரு குட்டி போட்டால் அது மேலே தப்பு சொல்லுவாங்க, நடந்து போச்சு அது நடந்து போச்சு இது நடந்து போச்சு.
கட்டாயமா கட்டாயமா. சரிங்க சரிங்க, கண்டிப்பாண்ணா.
எல்லாம் ஒரு மூட நம்பிக்கை தாங்க.
ஆனா இப்போ தமிழ்நாட்டோட பிரீடு அப்படின்னா காத்திவாரின்னு சொல்றாங்க. இதே வந்து பஞ்சாப் வட மாநிலங்களை வந்து மார்வாரி அப்படிங்கிறது ஒரு பிரீடு. இந்த நாட்டு குதிரையில் ஏதாவது பிரீடு இருக்குங்களா? தனிப்பட்ட முறையில ஏதாவது ஊர் பேரோ இல்ல அதுக்குன்னு தனிப்பட்ட ஒரு தனித்துவமான பேரோ ஏதாவது இருக்குங்களா?
ஆனால் அப்படி மார்வாடி காட்டுவாடி எல்லாம் வந்து ஒவ்வொரு ஊருக்கு தான் பிரீடுக்கு வரீங்க.
சரிங்க, Okay okay.
தமிழ்நாட்டு மொத்தத்துக்குமே பிரீடுக்கு வர நாட்டுக்கோரை தாங்க.
நாட்டு குதிரை தான்.
ஆமாங்க.
ஓகே ஓகேங்க
நாட்டுக்கோரை வந்து பத்து கிலோமீட்டர் போயிட்டு பத்து கிலோமீட்டர் வரலாங்க.
ஓகேங்க.
காட்டுவாடி கோரெல்லாம் மார்வாடிக்குள்ள அவ்வளோ தூரம் போக முடியாது.
அவ்வளோ தூரம் போ போக முடியாது.
ரெண்டு கிலோமீட்டர் தான் போக முடியும்.
அண்ணா ரைட்டு ரைட்டுங்க ரைட்டு.
இது அறுபது கிலோமீட்டர் ஃபீடு பண்ணுங்க, அது பண்ணாதுங்க.
பண்ணாது.
இது வந்து எல்லா யூஸுக்கும் வச்சுக்கலாம்.
Okay okay.
எப்படி சொல்றது, குதிரை மேலே நீங்கள் ஆசைப்படுறீங்கன்னு வைங்க, உங்கள் பொருளாதாரம் கம்மியாக இருக்குது, பத்தாயிரத்துலேயும் கூரை வாங்க ஆசைப்பட்டா பத்தாயிரத்துக்கு கூட கூரை வாங்கிடலாம்.
சரிங்க. ஓகே. குதிரை வாங்கிடலாம்.
அது அஞ்சு லட்சம் போட்டால் தான் வாங்க முடியும்.
கட்டாயமா கட்டாயமா.
இல்லாதப்பட்டவங்களுக்கு தேவையான கூரை இந்த கூரை.
அதான் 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 புரியுதுங்க. அதாவது ஒரு மிடில் கிளாஸ் அதுக்கு கீழே இருக்கவங்க கூட வந்து இந்த குதிரையை வாங்கி வளர்த்த முடியும் அப்படிங்கிறீங்க.
வளர்த்த முடியும், எல்லாரும் வளர்த்த முடியும்.
சரிங்க சார்.
இதை வந்து ஐயாயிரம் தான் கூரை வாங்கிடலாம்.
ஓகே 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 கண்டிப்பாண்ணா. இப்ப நிறைய பேர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்த மார்வாரி காத்திவாரி அந்த மாதிரி குதிரைகள் ரொம்ப தூரத்துக்கு வந்து நீண்ட தூர பயணத்துக்கு ஏற்றது இல்லைங்கிறாங்க.
ஒரு ஏற்றது இல்லைங்க, அது ஏற்றது இல்லை.
நீங்களும் அதை தான் சொல்லியிருக்கீங்க. அப்போ அந்த காலத்துல ராஜாக்கள் எல்லாம் அந்த குதிரைகளை வச்சு என்னதான்? சரிங்க
ரொம்ப ரொம்ப போருக்கே போனாலும் எவ்வளோ தூரம் போர் சண்டை செய்வாங்க. ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான் போர் நடக்கும்.
சரிங்க. ஓகே ஓகே.
அப்புறம் குதிரை மாற்றி மாற்றி போய்க்குவாங்க.
சரி சரி சரி.
இது ரொம்ப மைலேஜ் போகிறது குதிரை இல்லைங்க, குதிரை இல்லைங்க.
குதிரை கிடையாது. அது வந்து இந்த நாட்டு குதிரை தான் அதுக்கு சு தோதானது.
ஆமாங்க, தோதான கூரைங்க. அந்த அந்த கூரை வந்து பீரியட் உடைப்பாங்க.
சரி சரி. ஓகேங்க.
இப்போ காத்து காட்டிவாரி கூரைக்கு நாட்டு கூரை அது மைலேஜ் போகுங்க.
சரிங்க சரிங்க சரிங்க.
இந்த கத்திவாரி மாறிவாரி கூரை மைலேஜ் போகாது, போகாது.
மைலேஜ் போகாது. ஓகேங்கண்ணா. இப்போ நாட்டு குதிரை அப்படின்னா எடுத்து எடுத்துக்கிட்டோம்னா அதுல என்னென்ன நிறங்கள் எல்லாம் இருக்குங்க பொதுவா?
ஆனால் நொக்கரா, சப்ஜா, வெள்ளை, அது நொக்கரா, சப்ஜா, கல்டா, குமேத்து, செவலை,
நொக்கரா. நொக்கராங்கிறது வெள்ளை. ஓகேங்க. சரிங்க சரிங்க. அதை பத்தியெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்க அண்ணா. சப்ஜானா என்ன கலரு? கலர்ல இருக்கிறது.
பழுப்பு கலரில் இருக்கிறது.
ஓகேங்க ஓகேங்க.
இது செவலை கூரைங்க. இது சமன் கூரை.
சரிங்க.
இது இது சமன் பால் சமன் கூரைங்க.
இது பால் சமனுங்களா?
ஆ, பால் சமன் குட்டிங்க.
Okay okay okay.
இது நாசி, இது குமேத்துங்க.
குமயத்து.
அது நாலு கால் பிரவுன்.
குமயத்துங்கிறது சுத்தமான பிரவுன் இல்லைங்களா? ஓகே ஓகேங்க.
அது நாலு
வெள்ளையா இருக்குது.
நாலு கால் வெள்ளை, அடி வயிறு வெள்ளை, நெத்தி பட்டா.
நாலு கால் வெள்ளை, நெத்திப்பட்டை.
ஆமாம், அந்த கூரை நாசி கூரைங்க.
சரி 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 சரிங்க. ஓகே ஓகேங்க. மொத்தம் இது மாதிரி வெரைட்டியான கலர்ஸ் இருக்கு.
க ஆ கருப்பு கல்டா ஒரு பாஞ்சு பாஞ்சு இருபதான வகை இருக்குது கூரையில்.
சரிங்க. இருக்குது.
ஈச்சமொழி சப்ஜா, கருப்பு கல்டா, சிவப்பு கல்டா அப்படின்னு கூரை நிறைய ரகம் இருக்குது.
ஓகேங்க. சரிங்க. Okay okay okay. இதுல வந்து எந்த நிறம் வந்து அதிகமா விற்பனை ஆகுதுன்னு நினைக்கிறீங்க? மக்கள் அதிகமா விரும்புறது என்ன நிறமா இருக்கும்?
ஆனால் அதிகமாக விருப்பம் நொக்கரா கூரை விருப்பப்படும். ஒரு பாஸ் பண்ணுற கூரைனா அந்த காலத்தில் வெள்ளைக்காரன் வச்சது இங்கிலீஷ் டெல்லி குமேத்து தான் முதல்ல.
சரிங்க சரிங்க சரி.
அதுக்கப்புறம் கருப்பு. இப்பெல்லாம் அப்படி இல்லைன்னா எல்லா கூரையும் நேர்ந்து கலந்து ஓடுதுங்க.
அப்படிங்களா?
எல்லா கூரையும் நேர்ந்து கலந்து நல்லா ஓடுதுங்க.
நல்லாமே ஓடுது.
எல்லா கூரையும் நல்லா நேர்ந்து கலந்து ஓடுதுங்க.
சரி சரிங்கண்ணா. இப்போ இந்த குதிரை ரேஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க வந்து நம்ம தமிழ்நாட்டுல எந்தெந்த ஏரியாலலாம் வந்து ரொம்ப ஃபேமஸா இருக்குதுங்க?
ஆனால் எல்லா ஊர்லேயும் நான் சேலம், ஆத்தூர், நம்ம பவானியில் நடக்கும், ஈரோட்டில் நடக்கும், குமராளத்தில் நடக்கும், அதர் திருச்சி, தஞ்சாவூர், மதுரை, நாங்கள் எங்கே பார்த்தீங்கன்னாலும் இங்கே வந்து ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி தகவல் வந்துருங்க.
சரிங்க. ஓகே. சரிங்க சரிங்க. தகவல் வந்துடும்.
ஆமாம், குரூப்பில் போட்டுருவாங்க, எல்லாம் ஃபோன் பண்ணி சொல்லிடுவாங்க.
சரிங்க சரிங்க சரிங்க. ஓகே.
நாங்கள் அந்த ஊருக்கு வந்து வண்டி வச்சு ஏற்றிட்டு போவோம்.
அந்த ஊருக்கு நம்ம எழுதிட்டு போகிறோம்.
ஆமாம், இருபத்தஞ்சி ஊரம் முப்பது ஊரம் ஓடுங்கண்ணா. எல்லாம் ஜெயிக்குன்னு தான் வருவாங்க.
சரிங்க சரிங்க.
ஆனால் கொடுக்குறது மூணு ப்ரைஸ் தான்.
ஓகே.
ஜெயிச்சு அதில் பெரிய பணங்கள்லாம் கிடைக்காதுங்க.
சரிங்க.
ஒரு பேர் நம்ம கூரை வந்துச்சு, ஜெயிச்சது.
நம்மளோட பேரு.
ஜெயிச்சா நம்ம கூரைக்கு மார்க்கெட்டு.
ரைட் ரைட். கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
நம்ம கூரை ஒரு ஐம்பதாயிரம் எழுபதாயிரம் போட்டு கூரை வாங்கிட்டோம்னு வைங்க, ஒரு ரெண்டு பதிவு சீட் ஆச்சுன்னா நம்ம ஒரு ரெண்டு ரெண்டரைக்கு விற்கலாம்.
சரிங்க சரிங்க. அதான் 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 புரியுது புரியுது புரியுது. ஓகேண்ணா, ரொம்ப அருமையாக சொன்னீங்க. இப்போ வந்து நான் ஆ
சுழி சுழி வந்தீங்கன்னா ஒம்பது சுழி பத்து சுழி ஸ்தானத்துல இருந்து காட்டுறேன்.
ஓகே ஓகே ஓகே. அதை நம்ம பார்க்கலாங்கண்ணா. சுழி எங்கெங்கே வரும், என்னென்ன சுழி வரும் அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
ஆ காட்டுறேன்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து குதிரைகள் விற்பனைன்னு சொல்லிக்கிறீங்க. இங்கே சந்தையில் மட்டும் தான் விற்பனைங்களா இல்லை நம்ம வீட்டுக்கு?
ஆனால் எப்பயுமே பத்து எப்பயுமே பத்து கூரை வச்சுருப்போங்க.
அப்படிங்களா?
எப்பயுமே வருஷம் முந்நூற்றது தான் எங்கிட்ட பத்து கூரை இருக்கும்.
உங்களோட தொடர்பு என்ன கொஞ்சம் சொல்லுங்களேன்.
Nine zero nine five four three triple seven two.
Okay okay சரி Okay, இந்த நம்பரை கூப்பிட்டா போதும். உங்களை பார்க்கணும்னா எங்க வரணுங்க?
ஆ பவானிண்ணா, பவானி வரணுங்க, பார்க்கலாம்.
பவானி வரணும். வந்த குதிரைகள் பார்க்கலாம். என்ன ரேட்ல இருந்து கொடுக்குறீங்க?
ஆனால் தான் ஐயாயிரத்துலேருந்துங்கண்ணா அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் போகிறாங்க.
சரிங்க, அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் குதிரை இருக்கு.
ஆமாங்க, ஐயா மூணாயிரம் ரூபாய்க்கு வருவாங்க.
ஓகேங்க,
ஐயாயிரத்துல ஸ்டார்ட் பண்ணால் ஆமாம் ஆமாம் ஐம்பதாயிரம், ஒரு லட்சம், ரெண்டு லட்சம் நல்லா ஓடுற ஓர அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் போடுறாங்க.
சரி சரிங்கண்ணா. இப்போ புதுசா ஒருத்தர் குதிரை வாங்கி வளர்த்தணும்னு நினைக்கிறாருன்னு வைங்களேன், அவருக்கு என்ன மாதிரியான அட்வைஸ் கொடுப்பீங்க நீங்க?
ஆனால் நான் பெரிய பணம் போட்டு வந்து கேட்பாங்க, ஒரு குதிரை வேணும், வெள்ளை கூரை வாங்கிதான் அப்படின்னு கேட்பாங்க.
சரிங்க. ஆ சரிங்க
நம்ம ஃபஸ்ட் ஒரு பத்தாயிரத்துக்கு வாங்கி வளர்த்து முடிஞ்சதான் அடுத்து வெள்ளை கூரை வாங்கிக்கலாம், முடியலன்னா இந்த கூரை ஒரு ஏழு ரூபாய்க்கு வித்தரலாம்.
சரிங்க சரிங்க, வித்தரலாம்.
ஒருத்தர் புதுசாக நீங்கள் வரீங்க, வந்து ஒரு குதிரை வாங்கலாம், வாங்க எனக்கு வெள்ளை கூரை வேணும், ஐம்பதாயிரம் பணம் தானே எனக்கு வாங்கி கொடுனா வாங்கி கொடுத்து வாங்கி கொடுத்துடலாம், பெரிய விஷயம் இல்லை.
ஆமா ஆமா ஆமா, கண்டிப்பா. ஓகே ஓகே,
நீங்கள் அதுக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் ஒன்றும் உங்களுக்கு தெரியாது, பயப்படுவீங்க.
தெரியாது.
அது அங்கே ஓடிச்சு இங்கே ஓடிச்சு இருபதாயிரம் தான் கேட்பாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால் நான் வந்தால் இப்படி சொல்லிடுவோம், புதுசாக நீ வாங்குற தம்பி வச்சு பாரு, வீட்டை ஒரு மூணு மாதம் வச்சு பாரு, உன்னால் பார்க்க முடியும், உனக்கு குதிரை செட் ஆயிடுச்சு அப்படின்னா மேல் கொண்டு வச்சு பணம் போட்டு அந்த குதிரை விற்றுட்டு வாங்கிக்கலாம்.
ஓகே, விலை கம்மியா ஒன்று வாங்கி. சரி, ஓகே,
இல்லைன்னா அந்த குதிரை பத்து ரூபாய்க்கு வாங்க, ஒரு மூணு ரூபா தள்ளி ஏழு ரூபாய்க்கு விற்றுடலாம், நாங்களே விற்று கொடுத்துறோம்.
கண்டிப்பா. ஓகே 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 ஓகே, அதுதான் ரீசனு.
அதுதான் ரீசன் என்ன. ஆமாம், ஒரு ஒரு குதிரை பா அதே மாதிரி குதிரை ஒவ்வொரு எல்லாத்துக்குமே குதிரை செட் ஆகாது.
சரி சரிங்க.
குதிரை ஃபீல்டை பொறுத்தளவுனா குதிரையை பொறுத்தளவுக்கு கோடிக்கணக்கு
இந்த பறவை, மோட்டார், குதிரை இது மூணுமே வந்து செட் ஆகாதும்பாங்க.
கோடிக்கணக்கில் பணம் வச்சிருப்பாங்கன்னா குதிரை வாங்க முடியாது.
சரிங்க,
கோடிக்கணக்கில் பணம் வச்சிருப்பாங்க, குதிரை வாங்க முடியாது.
குதிரை.
இருப்பான் அவன் குதிரை வாங்க ராசி தான் குதிரை வாங்குவான். அப்படி தான் குதிரை வாங்க முடியும்.
சரிங்க சரி சரி
எல்லா நாளையெல்லாம் குதிரை வாங்க முடியாது.
சரி சரி சரிங்க.
ஒரு கோடி ரூபா பணம் வச்சிருப்பான், குதிரை வாங்க முடியாதுங்க.
ஓகேங்க.
ஒன்றுக்குமே வழி இல்லாமல் இருப்பான், அவன் குதிரை வாங்கிடுவான்.
இந்த இடத்துல ஒரு சந்தேகம்னா, குதிரை வாங்குறதுக்கு முன்னாடி ஜாதகம் பாக்குறாங்களே, அது உண்மையா?
ஆனால் எல்லாம் தான் நான் சொல்ல முதல்ல மன நம்ம மனசு தான் எல்லாத்துக்கும் காரணம்.
சரி, நம்ம மன திருப்திக்காக பாத்துக்கிறது.
இப்போ இந்த கூரை வாங்கிட்டு போகிற வீட்டுக்கு போனி வராத பணம் ரெண்டு லட்ச ரூபா வந்துச்சுன்னா இந்த கூரை வந்தால் பணம் வந்துச்சுன்னு சொல்லுவாங்க.
சரி, Okay okay
இந்த கூரை வாங்கிட்டு போய் ரெண்டு லட்ச ரூபா பணம் எங்கேயாச்சும் போ. ஆனால் குதிரை வந்து எல்லாருனாலும் குதிரை வளர்த்த முடியாது.
ஓகே, வளர்த்த முடியாது, அதுக்குன்னு ஒரு அமைப்பு வேணும்.
பல கோடி ரூபா பணம் வச்சிருந்தாலும் அவனால குதிரை வாங்க முடியாதுங்க.
சரி,
ஒன்றுக்குமே வழியாக பிளாட்ஃபாரத்தில் இருப்பான், அவன் குதிரை வாங்கி அவன் வளர்த்துற யோகம் இருந்தால் அவன் ரெண்டு மூணு குதிரை வச்சிருப்பான், அவன் வச்சு வளர்த்துவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அதுதான் கணக்குங்க.
சரி
எல்லாமே நம்ம மனசு நம்ம நேரம் நல்லா இருந்தால் எல்லாம் நல்லா தான் நடக்கும்.
சரி,
நமக்கு நேரம் கெட்டு போச்சுன்னா எல்லாம் கெட்டதான் நடக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
கடைசியாக வாயிலாஜா பழி சொல்லிடுவாங்க, அது குத்தம் இது குத்தம்.
உண்மைதானா?
ஃபேவரட்டே எனக்கு அதுதாங்க.
சரிங்க,
விலங்கு சுழி தான் வச்சிருப்பேன். ஃபேவரட் எனக்கு விலங்கு சுழி தான்.
ஓகே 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 ஓகே, சரிங்க.
அதை வச்சு தான் ஜெயிலுக்கு போகணும்னு சொல்லுவாங்க. நான் ஜெயிலுக்கெல்லாம் போனதில்லை, நம்பிக்கை தான்.
எல்லாம் ஒரு நம்பிக்கை தான்.
ஜெயிலுக்கெல்லாம் போனதில்லை. ஒவ்வொரு ஊரையும் சுழி தப்பாக தான் வச்சிருக்கிறேன்.
ரைட்டுங்கண்ணா. சரிங்க.
இங்கே இருக்கிற எல்லா கூரைக்கும் வந்து அந்த ஒரு கூரை தான் சுழியில் கண்டிஷனாக இருக்குது. பத்து சுழி சுத்தமாக இருக்கும். மீதி எல்லாம் கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கும்.
மற்றதெல்லாம் குதிரை. ஓகே
ராஜாவாக முடியாது.
ஓகே,
அது தப்பு சொல்லி ஜெயிலுக்கு போகிற சொல்லி ஜெயிலுக்கும் போக முடியாது.
போக முடியாது.
எல்லாமே நம்ம நேரம் நல்லா இருந்தால் நல்லது நடக்கும், இல்லைன்னா கெட்டது நடக்கும்.
ஓகே, ரொம்ப அருமையா சொன்னீங்கன்னா. எவ்வளவு நேரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா, இந்த குதிரை வளர்ப்பு அப்படின்னாவே எல்லாருமே வந்து பெரிய பெரிய குதிரையான இந்த காத்தியவாரி, மார்வாரி அதை மட்டுமே பார்க்கும்போது நாட்டு குதிரையோட சிறப்பு.
ரொம்ப சிறப்பா சொல்லியிருக்கீங்க.
ஆனால் ஒரு லட்சம் பேர் இருந்தாங்கன்னா இருபத்தையாயிரம் பேர்த்துக்கு காட்டுவாரி கூரை பிடிக்குங்கண்ணா, எழுபத்தாயிரம் பேர்த்துக்கு நாட்டு கூரை தான் பிடிக்கும்.
சரி, ஓகேங்க. நாட்டு குதிரை தான் பிடிக்கும்.
ஆமாங்க.
இது நம்ம நாட்டோட பாரம்பரியம்.
நாங்கள் ஆமாம், பவானி ரேஸ் நடக்குங்க. நான் உங்களை கூப்பிட்றேன், நீங்கள் உங்கள் நம்பர் கொடுங்க, நான் உங்களுக்கு கூப்பிட்றேன்.
சரி, கட்டாயமான
நீங்கள் வந்து பாருங்கள், அந்த இடத்துல எத்தனை மக்கள் இருப்பாங்க, எத்தனை பேர் இருப்பாங்க, எப்படி குதிரை ஓடுதுன்னு நீங்கள் அங்கே வந்து பாருங்கள்.
கண்டிப்பா. ஓகே
பெரிய ஊரை சந்தையில் போய் வந்து பாருங்க, அதுக்கு இதுக்குன்னு எவ்வளோ வித்தியாசம் நீங்கள் பாருங்க.
ஓகே, கண்டிப்பா வரேங்க. ஓகேண்ணா ஓகேண்ணா
ஒரு லட்சம் பேர் இருந்தால் இருபத்தாயிரம் பேருக்கு அது பிடிக்குங்க, எழுபத்தாயிரம் பேருக்கு இதுதான் பிடிக்கும்.
ஓகே. இதுதான் பிடிக்குது.
உங்களுக்கு இந்த Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.